சர்க்கம் ஐம்பத்து மூன்று. ராம லக்ஷ்மணர்களது விவாதம். பிறரை மகிழ்ச்சியில் ஆழ்த்துபவர்களில் தலை சிறந்தவரான ராமன் அந்த மரத்தை அடைந்து மாலை நேர சந்தியாவந்தனம் செய்துவிட்டு இலக்குவனை பார்த்து கூறினார். இப்போது நாட்டிற்கு வெளியே சுமந்திரர் நம்முடன் இல்லாத முதலாவது இரவு வந்திருக்கிறது. இங்குள்ள அசௌகரியங்களை நீ எண்ணி பார்க்கலாகாது லக்ஷ்மணா. இப்போது முதல் இரவு வேளைகளில் நாம் இருவரும் சோம்பலில்லாமல் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சீதையை சௌக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக் கொள்ளும் கடமை நமக்கு இருக்கிறது. லக்ஷ்மணா, நாம் கொண்டு வந்திருக்கும் இலை தளிர்களை படுப்பு படுக்கையாக பரப்பி அதன் மேல் அமர்ந்து ஒருவாறாக இந்த இரவை கழித்து விடுவோம் என்று மிக உயர்ந்த படுக்கையில் படுக்க வேண்டிய ராமன் தரையில் உட்கார்ந்து கொண்டு இலக்குவனிடம் பின்வரும் நல்ல விஷயங்களை விளக்கி கூறினார். உண்மையில் அவைகள் அவருடைய சொந்த எண்ணம் அல்ல. லக்ஷ்மணா, நிச்சயமாக மாமன்னர் மிகுந்த துக்கத்துடன் இப்போது தூங்கிக் கொண்டிருப்பார். விருப்பம் நிறைவேற பெற்ற கைகேயி மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பார். பரதன் வந்தவுடன் அரசு அவன் மூலம் கைகேயியின் வசப்பட்டுவிடும். எனவே கைகேயி தேவி மாமன்னரின் உயிரை பறித்து விடுவாரோ என்னவோ. காமம் மிகுதியாக பெற்ற அவர் ஆதரவு அற்றவராகிவிட்டார். வயதும் ஆகிவிட்டது. நானும் அருகில் இல்லை. கைகேயியின் கட்டுப்பாட்டில் உள்ள அவர் என்ன செய்வார்? அரசருக்கு ஏற்பட்டுள்ள அறிவு தடுமாற்றத்தையும் துயரத்தையும் பார்க்கும்போது அர்த்தம் தர்மம் ஆகிய இரண்டை காட்டிலும் காமமே வலியது என்று எனக்கு தோன்றுகிறது. தந்தையின் சொல்லை கேட்டு நடக்கிற என்னை போன்ற புதல்வனை எந்த ஒரு தகப்பனாவது அவர் விவேகம் இல்லாதவராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் சொற்களை கேட்டு துரத்தி விடுவாரா? மகிழ்ச்சியோடு இருக்கும் மக்களை கொண்ட கோசல நாட்டை கைகேயின் புதல்வனான பரதன் மனைவியோடு கூட தான் ஒருவனாகவே மன்னருக்கும் மேம்பட்டவனாக அனுபவிக்கப் போகிறானே. தந்தையாருக்கு வயது அதிகமாகிவிட்டது. நானோ காட்டிற்கு வந்துவிட்டேன். ஆக அவன் ஒருவனே ராஜ்யத்தின் எல்லா சுகங்களையும் சுவைக்கப் போகிறான். எவன் ஒருவன் அர்த்தம் தர்மம் என்ற இரண்டையும் துறந்து காமத்தை பின்பற்றி நடக்கிறானோ அவன் தசரத வேந்தனைப் போல விரைவில் பேராபத்தில் வீழ்கிறான். இனியவனே, தசரதரின் வாழ்க்கையை முடிவுறச் செய்வதற்கும் என்னை நாடு கடத்துவதற்கும் பரதனுக்கு ஆட்சியை பெற்றுத் தருவதற்குமாகவே கைகேயி அந்த அரண்மனைக்குள் புகுந்தார் என்று எண்ணுகிறேன். பெருவாழ்வு பெற்றுவிட்ட களிப்பில் மயங்கியிருக்கும் கைகேயி என்னை சேர்ந்தவர்கள் என்ற காரணத்தால் கோசலா தேவியாரையும் சுமித்ரா தேவியாரையும் இப்போது கஷ்டப்படுத்தாமலாயிருப்பார்.
என் காரணமாக சுமித்ரா தேவி துன்பம் அனுபவிக்க கூடாது. எனவே லக்ஷ்மணா, நாளை காலையில் இங்கிருந்து அயோத்திக்கு போய்விடு. சீதையோடு கூட தண்டகாரண்யத்திற்கு நான் தனியாகவே போகிறேன். அன்பு செலுத்துவார் யாருமில்லாத என் அன்னை கௌசல்யைக்கு தொண்டு செய்பவனாக நீ இருப்பாய். கீழான காரியங்களை செய்யும் கைகேயி என்னிடமுள்ள வெறுப்பினால் என் அன்னைக்கு அநியாயம் செய்வார். அப்படியானால் அறம் அறிந்தவனான பரதனிடம் என் தாயாரை காப்பாற்றும் பொறுப்பை ஒப்புவித்து விடு. முன்பொரு பிறவியில் என் தாயார் சில பெண்களிடமிருந்து அவர்களுடைய புத்திரர்களை பிரித்திருக்கிறார். அதனால்தான் இப்போது என் தாய் என்னை பிரிந்திருக்கும் இந்த நிலை வந்திருக்கிறது. என்னுடைய தாயார் தனக்கு வந்த ஏராளமான இன்னல்களை தாங்கிக் கொண்டு என்னை நீண்ட காலம் நன்றாக பராமரித்தார். இப்போது நான் அவருக்கு தொண்டு செய்ய வேண்டிய கனிந்த காலம். ஆனால் எனக்கு என்ன கஷ்டம் பார், காட்டிற்கு வந்துவிட்டேனே. லக்ஷ்மணா, நான் என் அன்னைக்கு மகனாக பிறந்து எல்லையில்லாத துன்பத்தை கொடுக்கிறேன் பார். சௌபாக்கியவதியான எந்த ஒரு நாரிமணியும் என்னை போன்ற ஒரு புத்திரனை பெற வேண்டாம். லக்ஷ்மணா, என் அன்னை வளர்க்கும் சாரிகா அவருக்கு என்னை காட்டிலும் அதிக ஆனந்தத்தை கொடுக்கிறது என்று நினைக்கிறேன். கிளியே, உன் விரோதியின் காலை கொத்து என்று அது சொல்வதை என் தாயார் கேட்டுக்கொண்டிருப்பாரே. சாரிகா என்பது கிளி போன்ற பறவை. நாம் சொல்லிக் கொடுத்ததை திரும்பவும் அழகாக சொல்லும் திறன் கொண்டது. கிளியின் விரோதி பூனை என்றாலும் சரி, அதன் அருகில் வந்தால் அதன் காலை கொத்திவிடு என்று குரல் கொடுக்கும். என் அன்னை அந்த சொற்களை கேட்டு மகிழ்வார். அதனால் அதனிடம் அதிக பிரீத்தி. இப்போது என் அன்னையால் என் பேச்சை கேட்க முடியாதே. எதிரிகளை அடக்குபவனே, என்னை பற்றிய கவலையில் ஆழ்ந்து கிடப்பவரும் பாக்கியம் குறைந்தவருமான என் அன்னை கொஞ்சம் கூட அவருக்கு தொண்டு செய்யாத என்னை புத்திரனாக அடைந்ததால் என்ன லாபம்? பாக்கியமற்று போன என் அன்னை நான் அருகில் இல்லாததால் மிகவும் துக்கத்தினால் தாக்கப்பட்டு சோக கடலில் மூழ்கி படுத்து கிடப்பார். லக்ஷ்மணா, எனக்கு கோபம் வந்தால் நான் ஒருவனாகவே பாணங்களை பெய்து அயோத்தியை, ஏன் இந்த பூமண்டலத்தையே என் வசமாக்கிக் கொள்ள முடியும். ஆனால் உரிய காரணம் இல்லாமல் பராக்கிரமத்தை பிரயோகிப்பது தர்மமாகாது. தந்தையின் வாக்கை காப்பாற்றுவதற்காகத்தானே நான் காட்டிற்கு வந்தேன். பின் அயோத்தியின் மேல் அம்புமாரி பொழிந்து கைப்பற்றுவது என்பது எப்படி அறமாகும்? குற்றமற்றவனே, இவ்வுலகில் அதர்மத்தை செய்ய பயப்பட வேண்டும். அச்சமில்லாமல் அறம் தவறி நடந்தால் மேலுலகில் துன்பம் அனுபவிக்க நேரிடும். அதனால்தான் லக்ஷ்மணா, நான் இப்போது எனக்கு பட்டாபிஷேகம் செய்வித்துக் கொள்ளவில்லை. இவ்வாறு இதற்கு மேலும் பலவிதமாக பேசி ஓய்ந்து மனித நடமாட்டம் இல்லாத அந்த காட்டில் விசனத்தோடு புலம்பி கண்களில் நீர் வழிய ராமன் அந்த இரவில் மௌனமாக உட்கார்ந்திருந்தார். புலம்பலை நிறுத்திய பின் ஜுவாலை அணிந்த நெருப்பைப் போலவும் சப்தமில்லாத கடல் போன்றும் விளங்கிய ராமனுக்கு ஆறுதல் கூறினான் இலக்குவன். போர் வீரர்களில் சிறந்தவரே, மன்னரே, தாங்கள் வெளியே புறப்பட்டு வந்துவிட்டதால் சந்திரன் மறைந்துவிட்ட இரவை போல அயோத்தியா பட்டணம் ஒளியில்லாமல் போல் இருக்கும் என்பது நிச்சயம்.
புருஷோத்தமரே, இப்படி தாங்கள் மனம் தளர்ந்து வருந்துவது தங்களுக்கு ஏற்றதில்லை. தாங்கள் துன்பத்துடன் மனோபலம் இழந்து பேசுவதால் சீதா பிராட்டியையும் என்னையும் மனவருத்தம் அடையச் செய்கிறீர்கள். ராகவா, தாங்கள் இல்லாமல் சீதையோ நானோ ஒரு முகூர்த்த காலம் கூட உயிரோடு இருக்க மாட்டோம். தண்ணீருக்கு வெளியே எடுத்து போடப்பட்ட மீனைப் போல சிறிது நேரம் துடித்துவிட்டு மடிந்து விடுவோம். எதிரிகளை வாட்டுபவரே, தாங்கள் இல்லாமல் நான் தந்தையாரையோ பரதனையோ பெற்றெடுத்த தாயாரையோ ஏன் ஸ்வர்க்கத்தையோ கூட பார்க்க விரும்பவில்லை. பின்னர் அருகிலிருந்த அரச மரத்தின் அடியில் இலை தளிர்களால் அமைக்கப்பட்டிருந்த படுக்கையில் உறங்கும் சீதையை பார்த்து அறம் தவறாதவர்களான அவ்விருவரும் அங்கே சென்று வசதியாக உட்கார்ந்து கொண்டு பொழுதை கழித்தார்கள். அவர் வனவாசத்திற்கு ஆதரவாக இங்கே வந்து மாட்டிக்கொண்டு விட்டோமே என்று வருந்தாமல் இலக்குவன் கூறிய சிறிய சிறந்த கருத்துக்கள் அடங்கிய சொற்களை கேட்டதும் எதிரிகளை அழிக்கும் ராமன் தனக்கு விதிக்கப்பட்ட வனவாசம் என்ற நல்லறத்தை லட்சுமணனும் முழுமையாக நிறைவேற்றுவதற்கு உறுதி பூண்டு அனுமதி அளித்தார். அப்போது மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த காட்டில் மகாபலம் பொருந்தியவர்களும் ரகு வம்சத்தை வளர்ப்பவர்களுமான அவ்விருவரும் மலையுச்சியில் சுற்றித் திரியும் இரு சிங்கங்களைப் போல அச்சத்தையோ மனக்குழப்பத்தையோ அடையாமல் இருந்தார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் ஐம்பத்து மூன்றாவது சர்க்கம் முற்றிற்று.